வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பதினொன்று ரெண்டா பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி யாருடைய குழுக்கள்னா பிடி பாக்கியத்தாரோட குழுக்கள் தான் இருக்குது. இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். நேற்று கொடுத்து நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்து நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். நூற்றி இருபத்தி ரெண்டு நமக்கு வின்னிங் நம்பர் வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம், இது மாதிரி தான் வரும், இது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்துருந்துச்சு. அது மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ரெண்டு நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஆல்மோஸ்ட் மூணு நம்பர் கூட நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க, கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சூப்பராக வின்னிங் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். நம்ம நேற்று கொடுத்ததையும் பார்த்தீங்கன்னா இபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு பன்னெண்டு இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சில் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக வின்னிங் தான். சரியா? நம்ம இங்கேயே நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தி ரெண்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடிருக்காங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரா நமக்கு ரொம்ப சூப்பராகவே எக்ஸாக்டாகவே மேட்ச் ஆயிருந்தது, நல்ல வின்னிங். ஏன்னா அதே மாதிரி நம்ம நேற்றே சொல்லி தான் கொடுத்தோம். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரியா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி சாரி இது வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் வந்து மாற்றி எழுதிட்டோம், இரநூத்தி முப்பத்தி ஏழு. ட்ரையல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு மாற்றி எழுதிருக்கும், இரநூத்தி முப்பத்தி ஏழு. இங்கே வந்து ரிசல்ட் நூற்றி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இதுதான். இதில் வந்து நமக்கு நூற்றி முப்பத்தி ஏழு இரநூத்தி முப்பத்தி ஏழுங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக ரிசல்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு இல்லையா? இதுலேயும் நமக்கு ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் செட் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அதே மாதிரி முப்பத்தி ஒன்றாவது ட்ரா எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அடுத்து நமக்கு பிடியோட முப்பத்தி ஒன்று. சரியா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நான் நாலு நம்பர் கொடுக்குறேன். எனக்கு அந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஃபேவராக தெரியுது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய அதிர்ஷ்டம் நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வேதிக் அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம வந்து என்ன ஆகும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரிடிக்ஷனை கொண்டு வரோம். அதுலேயே ஒரு ராசியில் இருக்கக்கூடிய ஆறு நட்சத்திரத்துக்கு ஒன்பது பாதத்தையும் நம்ம சேர்த்து தான் நம்ம கணக்கெடுத்து கொண்டு வரோம். மற்ற ஜோதிடர்கள்லாம் வந்து பேசிக்காக வரும், நம்ம ஒரு நட்ச ஒரு ராசியை மட்டுமே கணக்கு வச்சு கொண்டு வராங்க. நம்ம அப்படி கிடையாது, ஒவ்வொரு பாதத்தையும் கணக்கு வச்சு டிகிரி வைஸாக கொண்டு வரோம். ஏன்னா ஜோதிடங்கிறது நீங்கள் டிகிரி வைஸாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு இன்னும் துல்லியமான விஷயங்கள் கண் க புலப்படும். சரிங்களா? டிகிரி வைஸாக பார்க்கணும். ஏன்னா வான்மண்டலமே டிகிரியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. சரியா? அது மாதிரி தான் நமக்கு இந்த வேத ஜோதிடத்தும் சரி, நம்முடைய ஒரு கிரகம் எந்தெந்த டிகிரியில் இருக்குது அதை டிகிரி போட்டாச்சுனாவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னென்ன மாதிரி ப்ரிடிக்ஷன் வரணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடலாம். சரியா? அதே மாதிரி இந்த நமக்கு பதினொன்றாவது மாதம் பதினொன்றாவது மாதம் பன்னெண்டாவது மாதம் இப்போ பதினொன்றாவது மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி பதிமூணு தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்துன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு, நானூற்றி ரெண்டு, எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. சரியா? இது வந்து நமக்கு போன மாதம் நமக்கு நாலு ரிசல்ட் ஆடுனாங்க BHAGYATHARA. இப்போ அஞ்சாவது ரிசல்ட் வந்து நமக்கு பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாவது மாதம் வருது, ஒன்றாந்தேதி பன்னெண்டாவது மாதம் வருது. சரியா? அப்போ நமக்கு இது பன்னெண்டாவது மாதத்துக்கு உண்டான நம்பர் தான் இப்போ கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஒன்றாவது வந்து முடிஞ்சது, முப்பத்தி முப்பதோட இந்த மாதம் மாதம் முடிஞ்சது. சரிங்களா? அடுத்து நமக்கு நாளைக்கு வந்து ஒன்றாந்தேதி ஒன்று ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் கொண்டு வரேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் நம்முடைய நீங்கள் வந்து இது உங்களுக்கு டியர் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக டியர் பாருங்கள். டியர் வந்து நமக்கு தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு தான் வரோம். கண்டிப்பாக சூப்பர் சூப்பர் வின்னிங் இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து இன்னும் கூட நம்ம எடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு ஒன்றாந்தேதியிலேருந்து பற்றி நமக்கு நிறைய கணக்கு வைக்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா மாதத்துக்கு நம்ம எத்தனை வின்னிங் எடுக்கிறோம் அப்படிங்கிற நம்ம ரிசல்ட் எடுக்க போகிறோம். கண்டிப்பாக நமக்கு நிறைய வின்னிங்ஸ் வாங்கணுங்கிற ஆசை இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா நானும் உங்கள் கூட போடுறேன், அதனால் சொல்கிறேன். சரியா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்றா ஒன்றா நம்ம ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போல் ஜீரோ, பி போல் வந்து இருபத்தி ரெண்டு, சி போல் வந்து நமக்கு முப்பத்தி எட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் நிற்கிது. நாளைக்கான வாய்ப்புகள் ரெண்டு போர்டு பெண்டிங் ஏதாவது ஒரு போர்டாவது ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது, இருக்கான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது, பி போர்டில் ஒன்று ஜீரோ, சி போர்டில் ஜீரோ தான். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஒன்று, பி சி போர்டில் ஒன்று. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் மூ ரெண்டு, சி போர்டில் மூணு. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி எட்டு. சரிங்களா? நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் நமக்கு இருபத்தி எட்டு பத்துங்கிற ரெண்டு போர்டுமே இதுலேயும் பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் இருந்துச்சு நமக்கு நேற்று எடுத்துட்டாங்க. அப்போ வந்து அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு அஞ்சு. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். ஒரு போர்டு ஆக்சுவலாக பெண்டிங்கில் அதிகமாக தான் இருக்குது. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் வந்து பதினேழு நாள் இருக்குது. இதுலேயும் நமக்கு ஆக்சுவலாக ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது, கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் ரெண்டு. ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு போர்டுனால ஒரு போர்டு எட்டாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ப மூணு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று, ஆறாம் நம்பர் ஆறு நாளாக பெண்டிங். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஆறு. ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். சரியா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆச்சுன்னா சூப்பராக வின்னிங் எடுத்தலாம். இன்றைக்கி நமக்கு அதான் சொன்னோம், கண்டிப்பாக அது மாதிரி தான் நமக்கு வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கும் ஒரு அருமையான வின் வின்னிங் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி பவர் பாயிண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பர் ஜீரோக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்சான எடுத்துக்கலாம். சரியா? அடுத்து பவர் பாயிண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி ஐ ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி அறுபத்தி எட்டு, ஐநூற்றி எண்பத்தி ஏழு, அதே மாதிரி அறுநூற்றி எழுபத்தி எட்டு எழுபத்தி ரெண்டு, அதாவது அறுநூற்றி எழுபத்தி எட்டு, ஐநூற்றி எழுபத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி ஏழு, ஐநூற்றி எண்பத்தி ஆறு, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு, அதே மாதிரி அறுநூற்றி எண்பத்தஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. சரியா? இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். சரி, அடுத்து நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, ஐம்பத்தி எட்டு, எழுபத் எண்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஏழு. சரியா? இதுக்குள்ளே தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நமக்கு நான் தான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்கன்னா நமக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு. ரொம்ப சிம்பிள். நம்ம நேற்றே என்ன சொன்னோம், அதுதான் வரும்னு சொல்லிட்டு வேறு எதுவும் வரல. நம்ம அதை தான் ஓப்பனாக சொல்லியிருக்கோங்க. பாருங்க, இதுதான் வரும்னு நம்ம சொல்லிட்டோம். கண்டிப்பாக இது கூட தான் மேட்ச் ஆகணும். இது மாதிரி தான் வருது. நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம்னு சொன்னோம், அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இதுலேயும் நமக்கு ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக இருக்குது. அது என்ன நம்பர் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுக்கலாமா? ஒன்றுக்கு அஞ்சு மேட்ச் ஆகுமா? சூப்பராக மேட்ச் ஆகும். ரெண்டுக்கு அஞ்சு சூப்பர். ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர். நான் நேற்று என்ன சொன்னேன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஏழாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு, மூணாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அது மாற்றுக்கிறது கிடையாது. அதில் கண்டிப்பாக ஓடுவாங்க ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்து ஆடினாங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு ஒரு ஏழாம் நம்பருக்கு தான் ஒரு ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தேன். நான் ரெண்டு ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்க்கல. ஆனால் ரெண்டு ஏழுங்கிற ரெண்டு ஒன்றுங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காக வரணும். எப்படியாச்சும் ஒரு மூணாம் நம்பருக்கு ஒரு ஒன்றாம் நம்பரும் அதே மாதிரி ஒரு ஏழாம் நம்பருக்கு ஒரு ரெண்டாம் நம்பரும் மேட்ச் ஆகணும். அந்த கணக்கு தான் நான் கொண்டு வந்தேன். அப்படி தான் வரும்னு எதிர்பார்த்தேன். பட் ஆல் போர்டில் சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்துச்சு ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர். அதனால தான் ரெண்டு ஒன்று இல்லை ஒன்று ரெண்டு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் அப்படி தான் நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி ஆடினாங்க. அதுபோல் இந்த வாரமும் இதுலேயும் நமக்கு என்ன சொல்கிறேன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று அஞ்சு வரணும். அதாவது ஒன்றுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு அஞ்சு, அடுத்து ரெண்டு ரெண்டாம் நம்பர் அஞ்சு, அடுத்து எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் அப்படி தான் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகும். ஒன்றுக்கு எட்டுன்னு மேட்ச் ஆகும், ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு செமையாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து ஏழு, ஒன்றுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஏழு, இப்படி ஆறாம் நம்பர் இப்படி கூட நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு இந்த கணக்கு வரக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு அஞ்சு எட்டு எட்டு ஏழு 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 ஆறு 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 இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு பாருங்கள். நேற்று கொடுக்கும்போது என்ன சொன்னேன், ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, நீங்கள் எடுத்துக்கன்னு சொன்னேன். அதே மாதிரி இதில் அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.